Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் ஒரு கதம்ப சட்னி, மல்டி பர்பஸ் கதம்ப சட்னி எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். 4 பச்சை மிளகாய் நறுக்கி கொஞ்சமாக எண்ணெயை விட்டு வதக்கணும். நல்லா பாதி வதங்கின உடனே 2 காஷ்மீரி சில்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, காஷ்மீரி சில்லியும் கருவேப்பிலையும் வதங்கிட்டு இருக்கலே சின்ன வெங்காயம் நான் ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த சின்ன வெங்காயம் பாதி நல்லா வதங்கின உடனே கலர் சேஞ்ச் ஆனோடனே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் எண்ணெய், அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு கொஞ்சம் வதக்கணும். வெங்காயம் பாதி வதங்கின உடனே கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி, நான் மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி அதை போட்டு வதக்கணும். தக்காளி, வெங்காயம், காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கினோடனே சட்னிக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கணும். 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். தேங்காய் துருவலாக இருக்கணும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, தேங்காய் துருவலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஆற விட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு, தண்ணி தேவையில்லை, தண்ணி தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வெல்லம் போட்டு ஒரு சுற்று சுற்றினோன்னா மல்டி பர்பஸ் சட்னி, கதம்ப சட்னி ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மணிஷ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.